Peaceful Moon Stories.
வாங்க குழந்தைங்களா, இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாமா? ஒரு ஊரில் ஒரு பெரிய காடு இருந்துச்சாம். அந்த காடு ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த காட்டில் நிறைய விலங்குகள் வாழ்ந்து வந்துட்டு இருந்துச்சுங்க. என்னென்ன விலங்குகள் இருந்துச்சுன்னா, யானை, கரடி, நரி, குரங்குன்னு இப்படி பல விலங்குகள் வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. இந்த நான்கு விலங்குகளும் நண்பர்களாக பழகி வந்தாங்க. ரொம்பவே அன்பாக பாசமாக எப்பயுமே ஒன்றா ஒரே இடத்துல தான் வாழ்வாங்க. அவ்வளோ பிரியமாக இருப்பாங்க இந்த நாலு பேரும். எப்பயுமே ஏதாவது ஒரு இடத்துல சந்தித்து பேசிட்டு அன்பாக கலகலப்பாக பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு நாள் சாயந்தரத்தில் யானை தன்னோட நண்பர்கள்ட்ட பேச துவங்குது. நண்பர்களா, வாங்க வாங்க, உங்களுக்காக தான் காத்துட்ருந்தோம். ஒரு விஷயம் கேள்விப்பட்டீங்களா? நம்ம காட்டுக்குள்ளே ஏதோ மாயசக்தி நிகழ்வதாக சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு யானை சொல்லுது. அதை கேட்டுட்டு இருந்த குரங்குக்கு, இதெல்லாம் நம்புகிற மாதிரி இருக்குதா? என்ன நண்பா சொல்கிற? இந்த காலத்தில் போய் இதெல்லாம் யாராவது நம்புவாங்களா அப்படின்னு சொல்லுது இந்த குரங்கு. உடனே கரடியும், இல்லை நண்பா, உண்மைதான், ஏதோ மாயசக்தி நடக்கிறதாவும் அது மூலியமாக இந்த காட்டில் உள்ள விலங்குகளை அப்படியே தூக்கிட்டு போகிறதாவும் கேள்விப்பட்டேன், இது உண்மைதான் அப்படின்னு சொல்லுது. உடனே நரியோ, அப்படியா நண்பர்களே, எனக்கு இதுவரை இது தெரியாமல் போச்சே, சரி சரி, நாங்கள் இனிமேல் பார்த்து பத்திரமா இருந்துக்கிறோம், நீங்கள் எங்களோட நல்லதுக்கு தானே சொல்கிறீங்க அப்படின்னு நரி அழகாக புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட சொல்கிறத எல்லாத்தையுமே கேட்குது. உடனே யானையும், ஆமாம் நண்பர்களே, உண்மைதான், இதெல்லாம் ஏதோ ஒரு மாயசக்தி பண்ணுற வேலை, இப்படியே இருந்து ஏதோ மாயசக்தி நிகழ்த்தி இந்த காட்டில் உள்ள விலங்குகளெல்லாம் கடத்திட்டு போயிடுறாங்களாம் அப்படின்னு யானை சொல்லுது. உடனே குரங்கோ, ஏதோ வேடர்கள் வந்தாங்க, விலங்குகளெல்லாம் பிடிச்சிட்டு போனாங்கன்னு சொன்னாலும் நம்புகிற மாதிரி இருக்குது, இதெல்லாம் நம்புகிற மாதிரி இருக்குதா அப்படின்னு கேட்குது குரங்கு. உடனே கரடியோ, ஆமாம் இது உண்மைதான், நாங்கள் எத்தனை முறை சொன்னாலும் நீ கேட்க மாட்ட, நீ இருக்கிறதுலே சின்ன பையன், உன்னிட்ட நாங்கள் என்ன சொல்கிறது, நம்புறது நம்பாதது உன்னோட இஷ்டம் அப்படின்னு கரடி சொல்லிடுது. உடனே நரியோ, குரங்கு நண்பா, அவங்க நம்ம நல்லதுக்கு தானே சொல்கிறாங்க, நீ ஏன் இப்படி கோவப்படுற, உனக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுரு, சரி நம்ம கிளம்புவோமா நம்ம இடத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு நரியும் குரங்கும் கிளம்பிடுறாங்க. ஏன்னா நரியும் குரங்கும் ஒரே இடத்துல வசிச்சுட்டு வராங்க. அப்புறம் நரி சொல்லுது, என்ன நண்பா, கொஞ்சமாவது நீ ஒரு இதுவாக பேசுறியா, என்ன இப்படி எல்லாரும் எடுத்தறிஞ்சு பேசுகிற, இதெல்லாம் சரியான முறையா அப்படின்னு கேட்குது. அதுக்கு குரங்கோ, இங்கே பாரு, இதெல்லாம் எந்த காலத்தில் நடக்கும், இப்போ என்ன காலம் இது, இது மாதிரி நம்புகிற மாதிரி விஷயம்லாம் எங்கேயாவது சின்ன பிள்ளைங்கள்ட்ட போய் சொல்லு, நான் உங்களை விடையெல்லாம் சின்ன பையன்தான், அதுக்காக இப்படியா என்னை ஏமாத்துவீங்க அப்படின்னு சொல்லுது. உடனே நரியோ, சரி சரி, நாங்கள் என்ன சொன்னாலும் நீ கேட்க மாட்ட, உன் இஷ்டம் போல தான் இருப்ப, நீ சின்ன பையன்தான், அதுக்காக யாராவது உன்னை ஏமாற்றுவாங்களா, நம்ம நல்லதுக்கு தானே சொல்கிறாங்க, சரி நம்புறதும் நம்பாததும் உன் விருப்பம் அப்படின்னு சொல்லிடுது. உடனே குரங்கோ, அது சரி, விடு விடு, பரவாயில்ல. அது என்ன உன் பின்னால் ஒரு அழகாக மினுமினுப்பாக ஒரு கயிறு இருக்குது, எங்கே கொஞ்சம் நவரு, அதை பார்க்கலாம் என்னன்னு அப்படின்னு சொல்லிட்டு அழகாக அது என்னவா இருக்குன்னு போய் ஆச்சரியத்தோட பார்க்குது. உடனே நரிக்கு அப்போ தான் ஒரு யோசனை தோணுது. நண்பா நிறுத்து, அதை தொடாத, இந்த மாதிரி தானே மாய சக்தி இருக்குன்னு சொல்கிறாங்க, எனக்கு அதை பார்த்தா சந்தேகமாக இருக்குது, தொடாத, நிறுத்து அப்படின்னு சொல்லுது. அதுக்குள்ளே குரங்கு எடுத்துட்டு, இது என்ன மாய சக்தியா, இங்கே பாரு, இது வெறும் கயிறு, பார்க்கறதுக்கு மினுமினுப்பாக இருக்குது, அழகாக இருக்குது, இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது, இதையெல்லாம் நீ ஒன்றும் சொல்லாத, காட்டில் எங்கேருந்தோ ஏதாவது பறந்து வந்திருக்கும், இதை கூடயா எடுக்கக்கூடாது, இதில் இல்லாமல் நீங்கள் நம்புவீங்க அப்படின்னு வழக்கம் போல் குரங்கு வாதாடுது. உடனே நரியோ, அதுக்கு மேலே உன் விருப்பம், நாங்கள் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம், உன் இஷ்டம், ஏதாவது பிரச்சனைன்னா அப்புறம் நாங்கள் என்ன பண்ண முடியும், எது சொன்னாலும் நீ கேட்க மாட்டேங்கிற, உன்னைய நாங்கள் எப்படி தான் சமாளிக்கிறதுன்னு தெரியல, சரி பார்த்து பத்திரமா இரு, அப்புறம் உன் விருப்பம்தான் அப்படின்னு நரி சொல்லிடுது. அப்புறம் குரங்கு, இந்த கயிறை வச்சுட்டு நான் அழகாக அந்த மரத்தில் ஊஞ்சல் கட்ட போகிறேன், அதை வச்சுட்டு நல்லா விளையாட போகிறேன், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு குரங்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது. அப்புறம் நரி, சரி சரி, நீ இனிமே என்ன சொன்னாலும் கேட்க போகிறதில்ல, சரி எனக்கு ரொம்ப தூக்கம் வருது, பார்த்து பத்திரமா இரு, திரும்பவும் சொல்கிறேன், நான் எச்சரிக்கிறேன், ரொம்ப பத்திரமா இரு, எனக்கு இது பார்க்கறதுக்கு சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு நரி தன் கடமைக்கு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புது. சரி நான் தூங்க போகிறேன், நீயும் ஓய்வெடு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு மறுநாள் காலையில் வந்து பார்த்தா நல்லா குரங்கு தூங்குன மாதிரியும் தெரியுது, ஏதோ அசதியில் மயக்கத்தில் இருக்க மாதிரியும் தெரியுது. அது எழுப்பி எழுப்பி பார்க்குது, ஆனால் குரங்கு அசையவே இல்லை. உடனே பயந்து போய் என்னவா இருக்கும்னு நினச்சிட்டு இருக்க நேரத்தில் குரங்கு அப்படியே மெய் மறந்து எந்திரிச்சு உட்காருது. ஆனால் நரி கேட்க கேட்க எந்த பதிலுமே சொல்லாமல் அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்ருக்கு. நண்பா ஏதாவது பேசு, நான் உன்கிட்ட தான் பேசிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே மயக்கம் போட்டு விழுந்துடுது. நரி பயந்தே போயிடுது. நண்பா எந்திரி எந்திரி, சீக்கிரம் எந்திரி அப்படின்னு சொல்லுது. அப்போ குரங்கு எந்திரிச்சு உட்காந்து, நான் எங்கே இருக்கேன், எனக்கு என்னாச்சு, நான் என்ன பண்ணேன், நீங்கள் யார், இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு ஒரு மாதிரி வித்தியாசமாக பேசுது. அதுக்கு ஒன்றுமே புரியலை. அப்படியே ஒரு மாதிரி வேற ஆள் மாதிரி பேசிகிட்ருக்கு. நரி, போச்சுடா, இதை தான் நாங்கள் சொன்னோம், என்னமோ ஆச்சு உனக்கு. நண்பா நல்லா கவனி, இங்கே பாரு, நான் தான் உன்னோட நண்பன், நீ இந்த காட்டில் என் கூட தான் வாழ்ந்துட்டுருக்க, பாரு மேலே உன்னோட கிளைகள் மரம்லாம் இருக்குது, நல்லா கவனி நண்பா அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் குரங்குக்கு நினைவே வருது. ஐயோ நண்பா மறந்துரு, மன்னிச்சிரு, நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், ஏதோ ஒரு மாதிரி சுத்தமாக எனக்கு என்ன நடந்துச்சுன்னே நினைவுக்கே இல்லை அப்படின்னு சொல்லுது. உடனே நரி, இதைத்தான் நாங்கள் சொன்னோம், இங்கே பாரு ஊஞ்சல் கட்டுறேன்னு சொன்னேன், அந்த கயிறு மேலே அப்படியே கட்டி வச்சிருக்குது, இது ஏதோ மந்திர கயிறு மாதிரி இருக்குது, நாங்கள் சொல்கிறத நீ கேட்டால் தானே அப்படின்னு நரி சொல்லுது. ஆமாம் நண்பா, நான் இதை ஊஞ்சல் கட்ட தான் முயற்சி செஞ்சேன், என்னால் கட்டவே முடியல, அதுக்கு பிறகு தான் எனக்கு இப்படியெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு குரங்கு சொல்லுது. சரி சரி, நம்ம போகிற வழியில் இது எங்கேயாவது தூக்கி போட்டு எறிஞ்சிடலாம், இதெல்லாம் இனிமேல் நம்ம தொடவே கூடாது, வேறு யார் கைக்கும் போயிடக்கூடாது, என்ன நாங்கள் சொல்கிறதெல்லாம் புரிஞ்சுதா அப்படின்னு நரி கேட்குது. அப்போ தான் குரங்கு தான் செஞ்ச தவற உணருது. என்ன குழந்தைங்களா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எப்பயுமே பெரியவங்க சொன்னால் எதுவுமே நல்லதுக்காக தான் இருக்கும், சரியா? இனிமேல் பெரியவங்க சொல்கிறத கேட்டு நடந்துக்கணும், ஓகேவா?